என் தங்க பிள்ளையே, பிளேக் மாரியம்மன் அருகே சிவப்பு பூ வைத்து வேண்டினால் உன் திருமண தடைகள் நீங்கும் என்று சொன்னால் ஆச்சரியப்படுவாயா? ஆனால் இது வெறும் கலைஞான கதை அல்ல, இது உன் வாழ்க்கையில் வரும் தடைகளை அகற்றும் தெய்வீக சடங்காகும். பிளேக் மாரியம்மன் உன் வாழ்க்கையின் எதிர்மறை சக்திகளை அகற்றி தன்னுடைய அருளால் உன் காதல் மற்றும் திருமண வாழ்க்கையை ஒளி நிறைந்ததாக மாற்றுவாள். என் தங்கமே, திருமணத்தில் தடைகள் வருவது பல காரணங்களால் தான். சில நேரங்களில் குடும்பம், சில நேரங்களில் சமூகம், சில நேரங்களில் உன் மனதில் உள்ள பயமும் சந்தேகமும். அந்த தடைகள் உனக்கு தப்பினால் வாழ்க்கை முழுமையற்றதாக இருக்கும். ஆனால் பிளேக் மாரியம்மன் அருகே சிவப்பு பூ வைத்து வேண்டுதல் என்பது உன் மனதை தூய்மையாக்கும், தடைகளை அகற்றும் ஒரு சக்தியுள்ள வழிபாட்டு முறையாகும். என் பிள்ளையே, சிவப்பு பூ எவ்வளவு சின்னமாக இருந்தாலும் அது கொண்டிருக்கும் சக்தி மிக பெரியது. அந்த பூ உன் மனதை பிரதிநிதித்துவப்படுத்துகிறது. உன் காதல் வாழ்க்கைக்கு தேவையான தீவிர விருப்பத்தை, உறுதியை, நம்பிக்கையை உனக்கு தருகிறது. பூ வைத்து பிரார்த்தனை செய்வது உன் மனதில் உள்ள பயங்களையும் சந்தேகங்களையும் அகற்றும். அந்த அகற்றப்பட்ட இடத்தில் காதல் மற்றும் திருமண வாழ்க்கையின் ஒளி நிரம்பும். நீ பிளேக் மாரியம்மனிடம் செல்லும் போது உன் உள்ளம் முழுவதும் உணர்ச்சியால் நிரம்ப வேண்டும். நீ என் திருமண வாழ்க்கை தடையில்லாமல் வளரும் என்று சொல்ல வேண்டும். உன் மனதில் உள்ள உறுதி, விருப்பம், நம்பிக்கை என அனைத்தும் அந்த சிவப்பு பூவின் சக்தியோடு கலக்கும்போது பிளேக் மாரியம்மன் உனக்கு முழுமையான அருளை தருவாள். என் தங்கமே, திருமண வாழ்க்கையில் தடைகள் நமக்கு தோன்றும்போது அவை ஒருபோதும் நிரந்தரமில்லை. உன் எதிர்காலத்தை மாற்றும் சக்தி உன் மனதில் உள்ளது. நீ மனதை தூய்மையாக வைத்தால் தேவியின் அருள் உனக்கு அருகில் நிற்கும். அந்த அருகாமை உன் தடைகளை அகற்றி உன் திருமண வாழ்க்கையை ஒளியால் நிரப்பும். என் பிள்ளையே, சில நேரங்களில் உன் மனதில் பயம் இருக்கலாம். என் வாழ்க்கை எப்போது முன்னேறும் என்று கேள்வி எழுப்பலாம். ஆனால் பிளேக் மாரியம்மன் அருகே சிவப்பு பூ வைத்து வேண்டுதல் என்பது உன் அந்த பயங்களை அகற்றும் ஒரு வலிமையான வழி. அந்த பூ உன் உள்ளத்துடன் இணைந்து பிரபஞ்ச சக்தியை உன் வாழ்க்கைக்கு அழைக்கிறது. நீ அந்த பூவை வைத்து வேண்டிய பின் உன் மனதில் ஒரு நம்பிக்கை வளர்ந்திருக்கும். அந்த நம்பிக்கை உன்னை ஊக்குவிக்கும், உன் மனதை உறுதியானதாக்கும். என் திருமண வாழ்க்கை வளரும், என் காதல் உறவு தடையில்லாது முன்னேறும் என்று மனதில் கூறிக்கொண்டால் அந்த வார்த்தைகள் உன் வாழ்க்கையில் நடக்கவுள்ள நிகழ்ச்சிகளுக்கு வழிகாட்டும். என் தங்கமே, உன் வாழ்க்கையில் தடைகள் வரும் போது அவற்றை சந்தித்து பயப்படாதே. அவை உன்னை வளர்ப்பதற்கான பாடங்களாகும். பிளேக் மாரியம்மன் அருகே சிவப்பு பூ வைத்து வேண்டுதல் அவற்றை ஒளி நிறைந்த அனுபவங்களாக மாற்றும். நீ அந்த வழியில் அமைதியாக, நம்பிக்கையுடன் நடந்து கொண்டால் தடைகள் நீங்கும், உன் வாழ்க்கை ஒளியாகும். என் பிள்ளையே, காதல் மற்றும் திருமண வாழ்க்கையில் தடைகள் உனக்கு நேர்மையாக செய்யும் பாடங்களாகும். அவை உன் மனதில் உள்ள சந்தேகங்களை, பயங்களை வெளிக்கொடுத்து அதை நிரப்பும் வழியை தரும்.
பிளேக் மாரியம்மன் அருள் அந்த வழியை உனக்கு காட்டும். நீ அந்த வழியை நம்பிக்கையுடன் பின்பற்றினால் உன் வாழ்க்கை செழிக்கும். என் தங்கமே, சிலர் கூறுவார்கள், திருமணத்தில் தடைகள் வரும் போது எந்த வழியும் பலனாகாது என்று. ஆனால் அது உண்மையல்ல. தேவியின் அருள், நம்பிக்கையுடன் கூடிய சடங்குகள், மனதின் தூய்மையுடன் கூடிய பிரார்த்தனை ஆகியவற்றின் மூலம் தடைகள் அகன்று ஒளி வெளிப்படும். பிளேக் மாரியம்மன் அருகே சிவப்பு பூ வைத்து வேண்டுதல் அதற்கான சிறந்த வழி. நீ அந்த பூவை வைத்து வேண்டுகோள் செய்வது உன் உள்ளத்தை சுத்தமாக்கும். உன் மனதில் இருக்கும் பழைய நினைவுகள், பிரச்சனைகள், பயங்கள் அனைத்தும் அந்த பிரார்த்தனையின் ஒளியால் அகன்று விடும். அதனால் உன் வாழ்க்கை புதிய, ஒளி நிரம்பிய பாதையில் நகரும். என் பிள்ளையே, உன் காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை வளரும் போது உன் வாழ்க்கை முழுவதும் மகிழ்ச்சியுடன் நிரம்பும். உன் மனதில் அமைதி, உன் குடும்பத்தில் சமநிலை, உன் வாழ்வில் செல்வம் அனைத்தும் வந்து சேரும். பிளேக் மாரியம்மன் அருள் உனக்கு இது சாத்தியமாக்கும். என் தங்கமே, உன் மனதில் எவ்வளவு தடைகள் இருந்தாலும் அவை ஒரு நாளில் அகற்றப்படும். நீ பிளேக் மாரியம்மன் அருகே சிவப்பு பூ வைத்து வேண்டுதல் செய்யும் போது அவள் உன் வாழ்வின் ஒளியாகி அந்த தடைகளை ஒளியால் நிரப்புவாள். நீ ஒவ்வொரு நாளும் அந்த நம்பிக்கையுடன் முன்னேறினால் உன் திருமண வாழ்க்கை தடையில்லாமல் வளரும். நீ சொல்லும் ஒவ்வொரு வார்த்தையும், நீ செய்யும் ஒவ்வொரு சின்னச் செயலும் பிரபஞ்ச சக்தியுடன் இணைந்து உன் வாழ்க்கையை மாற்றும். நான் காதல் மற்றும் திருமண வாழ்க்கையில் வளரும் என்று மனதில் சொல்லிக் கொண்டால் அந்த வார்த்தைகள் உன் வாழ்க்கைக்கு வழிகாட்டும். பிளேக் மாரியம்மன் அருள் உன்னை வழிநடத்தும், தடைகளை அகற்றும், உன் கனவுகளை நிஜமாக்கும். என் தங்கமே, சில நேரங்களில் உன் வாழ்க்கையில் தோல்வி வரும் போது அதனை பயமாக நினைக்க வேண்டாம். அது உன் வாழ்க்கையை மேலும் வளமாக்கும் ஒரு பாடமாகும். பிளேக் மாரியம்மன் அருகே சிவப்பு பூ வைத்து வேண்டுதல் உன் வாழ்க்கையின் அந்த கட்டத்தில் ஒளியாகும். அது உன் மனதை உறுதியுடன் நிரப்பும், உன் காதல் வாழ்க்கையை வளமாக மாற்றும். என் பிள்ளையே, நீ தொழில், குடும்பம், திருமணம் ஆகிய அனைத்திலும் முன்னேற வேண்டும். அதற்கு தேவையான சக்தி உன் மனதில் உள்ளது. பிளேக் மாரியம்மன் அருள் உனக்கு அந்த சக்தியை கொடுக்கும். நீ ஒளி நிறைந்த மனதுடன் அவளை அழைத்தால் உன் வாழ்க்கை வளம், அமைதி, மகிழ்ச்சி, செல்வம் ஆகியவற்றால் நிரம்பும். என் தங்கமே, உன் திருமண வாழ்க்கை தடையில்லாமல் வளரும் என்று நம்பிக்கையுடன் பிரார்த்தனை செய். நீ மனதில் ஒரு தீபத்தை ஏற்றி, அந்த தீபம் உன் உள்ளத்தில் ஒளியாகி தடைகளை அகட்டி விட்டுவிடும். பிளேக் மாரியம்மன் அருகே சிவப்பு பூ வைத்து வேண்டுதல் என்பது உன் மனதில் உள்ள நம்பிக்கையின் அடையாளமாகும்.
என் பிள்ளையே, நீ இன்று செய்கிற சிறிய முயற்சியால் நாளை உன் வாழ்க்கை முழுமையாக மலர்ச்சி அடையும். உன் திருமண வாழ்க்கை வளரும், உன் காதல் உறவு தடையில்லாமல் முன்னேறும். பிளேக் மாரியம்மன் அருள் உன் வாழ்வின் ஒளியாகி உன்னை முன்னேற்றும். என் தங்கமே, இவ்வளவு சொல்லிக்கொண்டு நான் உனக்கு ஒரு உறுதியை தர விரும்புகிறேன். நீ பிளேக் மாரியம்மன் அருகே சிவப்பு பூ வைத்து வேண்டுதல் செய்தால் உன் திருமண வாழ்க்கை தடையில்லாமல் வளரும். உன் வாழ்க்கை ஒளி நிரம்பியதாக இருக்கும். உன் மனதில் அமைதி, நம்பிக்கை, மகிழ்ச்சி நிரம்பும். தேவியின் அருள் உனக்கு எப்போதும் அருகில் இருக்கும். என் தங்க பிள்ளையே, பிளேக் மாரியம்மன் அருகே சிவப்பு பூ வைத்து வேண்டுதல் உன் வாழ்க்கைக்கு மட்டுமல்ல, உன் குடும்பத்திற்கும் எதிர்கால சந்ததிக்கும் ஒளியாக அமையும் என்பதை நான் இப்போது விளக்கப் போகிறேன். நீ இன்று செய்கிற இந்த சின்ன கடமை நாளைய நாளில் பல தலைமுறைகளுக்கும் ஆசீர்வாதமாக மாறும். உன் திருமண வாழ்க்கையின் தடைகளை அகற்றுவது உனக்கே அல்ல, உன் வருங்கால சந்ததிக்கு ஒரு பாதுகாப்பான பாதையாகவும் இருக்கும். என் தங்கமே, குடும்ப வாழ்க்கை என்பது வெறும் இன்று மட்டும் வாழும் நிகழ்வல்ல. அது நீ, உன் பிள்ளைகள், பேரப்பிள்ளைகள் வரை தொடரும் ஒரு உறவின் தொடர் ஆகும். உன் வாழ்க்கையில் இன்று தடைகள் வந்தால் அது உன் பிள்ளைகள் வாழ்க்கையில் குறையாக மாறும். ஆனால் பிளேக் மாரியம்மன் அருள் உனக்கு அருகில் இருப்பதால் நீ சிவப்பு பூ வைத்து வேண்டுதல் செய்வது அந்த தடைகளை அகற்றி ஒரு பரம்பரை கட்சியாக மாற்றும். நீ பூ வைத்து வேண்டும் போது உன் மனதில் உள்ள உறுதி மிக முக்கியம். என் திருமண வாழ்க்கை தடையில்லாமல் வளரும், என் காதல் உறவு செழிக்கும் என்று சொல்லி அந்த வார்த்தைகளை மனதில் நிச்சயம் வைத்துக்கொள். அந்த வார்த்தைகள் உன் மனதோடு கலந்துவிடும். பிளேக் மாரியம்மன் அருள் அந்த எண்ணத்தை ஏற்றுக்கொண்டு உன் வாழ்க்கையின் தடைகளை ஒளியால் நிரப்பும். என் பிள்ளையே, சில நேரங்களில் உன் மனதில் சந்தேகங்கள் தோன்றும். நான் முயற்சித்தால் என்ன பயன் என்று கேள்வி எழுப்பலாம். ஆனால் நினைவில் வைக்க வேண்டும், தேவியின் அருள் உன்னோடு இருக்கும்போது எவ்வளவும் சிறிய முயற்சியும் பெரிய பலனாக மாறும். சிவப்பு பூ வைத்துக்கொண்டு பிரார்த்தனை செய்தது உன் காதல் மற்றும் திருமண வாழ்க்கைக்கு தேவையான சக்தியை உனக்கு தரும். என் தங்கமே, திருமண வாழ்க்கையில் தடைகள் வருவது வாழ்க்கையின் இயல்பான பகுதியே. அவை உனக்கு ஒரு பாடம் தருகின்றன. அந்த பாடம் உன் மனதில் ஒரு நிலைத்தன்மையை உருவாக்கும். பிளேக் மாரியம்மன் அருகே சிவப்பு பூ வைத்து வேண்டுதல் அவற்றை வெற்றி குணமாக மாற்றும். நீ அதனை நம்பிக்கையுடன் செய்தால் தடைகள் மெல்லியதாகி உன் வாழ்க்கையை ஒளி நிரப்பும். நீ விரும்பினால் இந்த வழிபாட்டை தினமும் தொடர்ந்து செய்யலாம். ஒரே நாளில் சிறிய முயற்சி கூட பிரபஞ்ச சக்தியுடன் இணைந்து உன் வாழ்க்கையை மாற்றும். சிவப்பு பூவின் சிவப்பு நிறம் ஆர்வம், உறுதி, சக்தி என அனைத்தையும் கொண்டுள்ளது.
அந்த சக்தி உன் உள்ளத்தில் பரவும்போது பிரச்சனைகள் அகன்று உன் மனம் ஒளியால் நிரம்பும். என் பிள்ளையே, சில நேரங்களில் காதல் வாழ்க்கையில் எதிரிகள், பொறாமை மற்றும் சமூக எதிர்ப்புகள் உன்னை தடுக்கும். ஆனால் பிளேக் மாரியம்மன் அருள் உன்னுடன் இருப்பதால் அவை யாராலும் உன்னை தடுக்க முடியாது. சிவப்பு பூ வைத்து வேண்டுதல் செய்வது அந்த சக்தியை உன் பக்கம் கொண்டு வரும். உன் மனதில் தைரியம், உறுதி, நம்பிக்கை ஆகியவை வளர்ந்திருக்கும். என் தங்கமே, உன் மனதில் உள்ள நம்பிக்கையை வளர்ப்பது முக்கியம். நீ உன் திருமண வாழ்க்கை வளரும் என்று நம்பினால் பிரபஞ்ச சக்தி அதை உண்மையாக ஆக்கும். மனதில் நம்பிக்கை இல்லாமல் செயல்பட்டால் அந்த முயற்சி வெற்றியடையாது. அதனால் மனதில் உறுதி, நம்பிக்கை கொண்டு பிளேக் மாரியம்மன் அருகே சிவப்பு பூ வைத்து வேண்டுதல் செய். நீ இந்த சின்ன கடமையை செய்யும் போது உன் மனதை முழுமையாக அதைச் சொதப்பி உன் ஆசைகளை மனதில் கொண்டு சொல்ல வேண்டும். என் வாழ்க்கை வளரும், என் காதல் உறவு தடையில்லாமல் முன்னேறும் என்று மனதில் கூறிக்கொண்டால் அந்த வார்த்தைகள் பிரபஞ்ச சக்தியுடன் கலந்து உன் வாழ்க்கையில் நிகழ்ச்சி வடிவமாக வெளிப்படும். என் பிள்ளையே, திருமண வாழ்க்கையில் தடைகள் வருவது உன் மீது சோதனை மாதிரியானது. அவை உன்னை இறுக்கமாக வைக்காமல் உன் மனதின் வலிமையை சோதிக்கின்றன. பிளேக் மாரியம்மன் அருகே சிவப்பு பூ வைத்து வேண்டுதல் அவற்றை அகட்டி உன் மனதை அமைதியுடன் நிரப்பும். அந்த அமைதி உன் வாழ்க்கையின் ஒளியாக மாறும். நீ அந்த பூவை வைத்த பிறகு உன் மனதில் பிளேக் மாரியம்மன் அருள் உன்னோடு இருப்பதை உணர்வாயாகும். அவள் உன் வாழ்வின் ஒளியாகி தடைகளை அகற்றும். உன் காதல் வாழ்க்கை வளரும், உன் திருமண வாழ்க்கை தடையில்லாமல் செழிக்கும். அந்த அருள் உனக்கு முன்னேற்றத்தை தரும், உன் மனதை உறுதியுடன் நிரப்பும். என் தங்கமே, சில நேரங்களில் உன் வாழ்க்கையில் தோல்வி மற்றும் தடைகள் வந்தால் அதற்கு பின்னால் ஒரு பாடம் உள்ளது என்பதை புரிந்து கொள். அந்த பாடம் உன் மனதின் வலிமையை வளர்க்கும். பிளேக் மாரியம்மன் அருகே சிவப்பு பூ வைத்து வேண்டுதல் அவற்றை வெற்றி குணமாக மாற்றும். நீ அதை நம்பிக்கையுடன் செய்தால் உன் வாழ்க்கை ஒளியுடன் நிறைந்து காதல் மற்றும் திருமண வாழ்க்கை செழிக்கும். என் பிள்ளையே, உன் குடும்பம் மட்டுமல்ல, உன் சந்ததிக்கும் இந்த வழிபாடு ஆசீர்வாதமாகும். நீ இன்று செய்கிற முயற்சி நாளை உன் பிள்ளைகள், பேரப்பிள்ளைகள் அனுபவிக்கும் ஒரு வளமாகும். அவர்களின் வாழ்க்கையில் அமைதி, வளம், மகிழ்ச்சி நிரம்பும். அது உன் வாழ்க்கையின் செல்வாக்கான ஒளியாகும். என் தங்கமே, பிளேக் மாரியம்மன் அருள் உன்னுடன் இருப்பதால் நீ மனதில் உள்ள சந்தேகங்களை, பயங்களை, தடைகளை அகற்ற முடியுமானாய். நீ சிவப்பு பூ வைத்து வேண்டுதல் செய்தால் உன் திருமண வாழ்க்கை தடையில்லாமல் வளரும். உன் மனதில் அமைதி, நம்பிக்கை, மகிழ்ச்சி நிரம்பும். தேவியின் அருள் உன்னோடு இருப்பதால் உன் வாழ்க்கை ஒளியால் நிரம்பியதாக இருக்கும். நீ இன்று செய்யும் முயற்சி நாளை உன் வாழ்க்கையின் முக்கிய மாற்றத்தை உருவாக்கும். உன் காதல் மற்றும் திருமண வாழ்க்கை வளரும், தடைகள் அகரும். பிளேக் மாரியம்மன் அருள் உன்னோடு இருப்பதால் உன் வாழ்க்கையில் எந்த தடையும் நீங்க முடியாதது இல்லை.
உன் மனதில் உறுதி, நம்பிக்கை, ஆசை என்ற ஒளி நிரம்பியதாக இருக்கும். என் பிள்ளையே, நீ இன்று செய்யும் இந்த வழிபாடு உன் வாழ்க்கையை மட்டுமல்ல, உன் சந்ததியை தலைமுறைகள் வரை செழிக்கச் செய்யும். உன் திருமண வாழ்க்கை வளரும், காதல் உறவு தடையில்லாமல் முன்னேறும். பிளேக் மாரியம்மன் அருள் உன்னோடு இருப்பதால் உன் வாழ்க்கை ஒளி நிறைந்ததாகவும், செல்வம், அமைதி, மகிழ்ச்சி நிரம்பியதாகவும் இருக்கும். என் தங்க பிள்ளையே, இவ்வளவு சொல்லிக்கொண்டு நான் உனக்கு உறுதி தர விரும்புகிறேன். நீ பிளேக் மாரியம்மன் அருகே சிவப்பு பூ வைத்து வேண்டுதல் செய்தால் உன் திருமண வாழ்க்கை தடையில்லாமல் வளரும். உன் வாழ்க்கை ஒளியால் நிரம்பியதாக இருக்கும். உன் மனதில் அமைதி, நம்பிக்கை, மகிழ்ச்சி நிரம்பும். தேவியின் அருள் உன்னோடு என்றும் இருப்பதால் உன் வாழ்க்கை செழிப்பு மற்றும் வளம் நிறைந்ததாக அமையும். என் தங்க பிள்ளையே, நீ பிளேக் மாரியம்மன் அருகே சிவப்பு பூ வைத்து வேண்டுதல் செய்த பிறகு உன் வாழ்க்கையில் ஏற்படும் மாற்றங்களை நான் உனக்கு விளக்கப் போகிறேன். இன்று செய்கிற சிறிய முயற்சி நாளைய நாளில் உன் வாழ்வின் ஒளியாக மாறும். உன் திருமண வாழ்க்கையின் தடைகள் அகற்றப்பட்டு காதல் உறவு வளரும் போது உன் மனதில் மகிழ்ச்சியோடும் உறுதிமோடும் நிரம்பும். என் தங்கமே, வாழ்க்கையில் சில தடைகள் நேர்மறை அனுபவங்களை உருவாக்கும் போது சில தடைகள் உன் மனதில் உள்ள பயத்தையும் சந்தேகத்தையும் உருவாக்கும். அவற்றை நீ பார்த்தால் மனதில் பதற்றம் ஏற்படும். ஆனால் பிளேக் மாரியம்மன் அருகே சிவப்பு பூ வைத்து வேண்டுதல் செய்வது அந்த தடைகளை அகற்றி உன் உள்ளத்துக்குள் அமைதி தரும். அந்த அமைதி உன் மனதுக்கு ஒரு புதிய தொடக்கமாகும். நினைத்து பார், உன் மனதில் காதல் தொடர்பில் ஏதாவது தடைகள் இருந்தால் அது உன் மனதை அசாத்தியப்படுத்தும். சில நேரங்களில் எதிர்காலம் பற்றிய சந்தேகம், பிறரின் கருத்து, குடும்பத்தினரின் எதிர்ப்பு போன்றவை உன் மனதை சிக்கலாக்கும். அந்த தடைகளை அகற்றுவதற்கு பிளேக் மாரியம்மன் அருள் உன்னோடு இருப்பது மிகவும் முக்கியம். சிவப்பு பூ அவளுக்கு ஒரு அழைப்பு பிரார்த்தனையாக அமையும். என் பிள்ளையே, உன் மனதில் இருக்கும் விருப்பத்தையும் ஆசையையும் நீ மனதுடன் கூற வேண்டும். என் காதல் மற்றும் திருமண வாழ்க்கை வளரும், எதுவும் தடையில்லாமல் முன்னேறும் என்று மனதில் கூறும்போது அந்த வார்த்தைகள் பிரபஞ்ச சக்தியுடன் கலந்துவிடும். பிளேக் மாரியம்மன் அருள் அதை ஏற்று உன் வாழ்க்கையில் நிகழ்ச்சி வடிவில் வெளிப்படும். என் தங்கமே, சில நேரங்களில் காதல் மற்றும் திருமண வாழ்க்கையில் தடைகள் வரும் போது அவை உன்னை பயப்படுத்தும். நீ அதை பயமென எடுத்துக்கொள்வதை தவிர அவற்றை ஒரு பாடமாக கொள்ள வேண்டும். அந்த பாடம் உன் மனதை வலிமையாக்கும். பிளேக் மாரியம்மன் அருகே சிவப்பு பூ வைத்து வேண்டுதல் செய்தால் அவை வெற்றி குணமாக மாறும். நீ அந்த பூவை வைத்து வேண்டுதல் செய்யும் போது மனதில் உறுதியும் நம்பிக்கையும் இருக்க வேண்டும். நீ கூறும் வார்த்தைகள், நீ செய்யும் பிரார்த்தனை அவளோடு சேர்ந்து பிரபஞ்ச சக்தியை உன் வாழ்க்கைக்கு அழைக்கும். உன் மனதில் அமைதி, நம்பிக்கை, ஆசை போன்றவை வளர்ந்தால் உன் திருமண வாழ்க்கை தடையில்லாமல் வளரும். என் பிள்ளையே, உன் குடும்ப வாழ்க்கை என்பது நீ மட்டுமல்ல, உன் சந்ததிக்கும் முக்கியமானது.
உன் காதல் மற்றும் திருமண வாழ்க்கை வளரும் போது உன் பிள்ளைகள், பேரப்பிள்ளைகள் உங்கள் உதாரணத்தை பின்பற்றுவர். அவர்கள் வாழ்க்கையில் நம்பிக்கை, உறுதி, உழைப்பு ஆகியவற்றை எடுத்துக்கொள்வார்கள். அந்த முறையில் உன் முயற்சி தலைமுறைகளுக்கான ஆசீர்வாதமாக மாறும். என் தங்கமே, காதல் மற்றும் திருமண வாழ்க்கையில் தடைகள் வந்தால் அதற்கு பின்னால் ஒரு பாடம் உள்ளது. அவை உன் மனதின் வலிமையை சோதிக்கின்றன. பிளேக் மாரியம்மன் அருகே சிவப்பு பூ வைத்து வேண்டுதல் அவற்றை அகட்டி உன் மனதை உறுதியாகவும் அமைதியாகவும் மாற்றும். அந்த அமைதி உன் வாழ்க்கையில் ஒளியாக மாறும். நீ நினைத்து பார், இன்று நீ செய்த இந்த சின்ன செயல் நாளை உன் வாழ்வின் முக்கிய மாற்றங்களை உருவாக்கும். உன் காதல் வாழ்க்கை வளரும், தடைகள் அகரும். பிளேக் மாரியம்மன் அருள் உன்னோடு இருப்பதால் உன் மனதில் தைரியம், உறுதி, நம்பிக்கை ஆகியவை வளர்ந்திருக்கும். என் பிள்ளையே, சில நேரங்களில் உன் மனதில் சந்தேகங்கள் தோன்றலாம். நான் முயற்சித்தால் என்ன பயன் என்று கேள்வி எழுப்பலாம். ஆனால் தேவியின் அருள் உன்னோடு இருக்கும்போது சிறிய முயற்சியும் பெரிய பலனாக மாறும். நீ சிவப்பு பூ வைத்து வேண்டுதல் செய்வது உன் வாழ்க்கைக்கு தேவையான சக்தியை தரும். என் தங்கமே, காதல் மற்றும் திருமண வாழ்க்கையில் தடைகள் வருவது வாழ்க்கையின் இயல்பான பகுதி. அவை உனக்கு ஒரு பாடம் தருகின்றன. அந்த பாடம் உன் மனதில் ஒரு நிலைத்தன்மையை உருவாக்கும். பிளேக் மாரியம்மன் அருகே சிவப்பு பூ வைத்து வேண்டுதல் அவற்றை வெற்றி குணமாக மாற்றும். நீ அதை நம்பிக்கையுடன் செய்தால் உன் வாழ்க்கை ஒளியுடன் நிரம்பும். நீ அந்த பூவை வைத்த பிறகு உன் மனதில் பிளேக் மாரியம்மன் அருள் உன்னோடு இருப்பதை உணர்வாய். அவள் உன் வாழ்க்கையின் ஒளியாகி தடைகளை அகற்றும். உன் காதல் வாழ்க்கை வளரும், உன் திருமண வாழ்க்கை தடையில்லாமல் செழிக்கும். அந்த அருள் உனக்கு முன்னேற்றத்தை தரும், உன் மனதை உறுதியுடன் நிரப்பும். என் பிள்ளையே, சில நேரங்களில் உன் வாழ்க்கையில் தோல்வி மற்றும் தடைகள் வந்தால் அதற்கு பின்னால் ஒரு பாடம் உள்ளது என்பதை புரிந்து கொள். அந்த பாடம் உன் மனதின் வலிமையை வளர்க்கும். பிளேக் மாரியம்மன் அருகே சிவப்பு பூ வைத்து வேண்டுதல் அவற்றை வெற்றி குணமாக மாற்றும். நீ அதை நம்பிக்கையுடன் செய்தால் உன் வாழ்க்கை ஒளியுடன் நிரம்பி காதல் மற்றும் திருமண வாழ்க்கை செழிக்கும். என் தங்கமே, உன் குடும்பம் மட்டுமல்ல, உன் சந்ததிக்கும் இந்த வழிபாடு ஆசீர்வாதமாகும். நீ இன்று செய்கிற முயற்சி நாளை உன் பிள்ளைகள், பேரப்பிள்ளைகள் அனுபவிக்கும் ஒரு வளமாகும். அவர்களின் வாழ்க்கையில் அமைதி, வளம், மகிழ்ச்சி நிரம்பும். அது உன் வாழ்க்கையின் செல்வாக்கான ஒளி ஆகும். என் பிள்ளையே, பிளேக் மாரியம்மன் அருள் உன்னுடன் இருப்பதால் நீ மனதில் உள்ள சந்தேகங்களை, பயங்களை, தடைகளை அகற்ற முடியும். நீ சிவப்பு பூ வைத்து வேண்டுதல் செய்தால் உன் திருமண வாழ்க்கை தடையில்லாமல் வளரும். உன் மனதில் அமைதி, நம்பிக்கை, மகிழ்ச்சி நிரம்பும். தேவியின் அருள் உன்னோடு இருப்பதால் உன் வாழ்க்கை செழிப்பு மற்றும் வளம் நிறைந்ததாக அமையும். என் தங்கமே, உன் திருமண வாழ்க்கை வளரும் போது அந்த வளம் உன் வாழ்க்கையின் ஒளியாக மாறும்.
நீ மனதில் உறுதி, நம்பிக்கை கொண்டு பிரார்த்தனை செய்தால் பிளேக் மாரியம்மன் அருள் உன் வாழ்க்கையை ஒளியால் நிரப்பும். உன் காதல் உறவு தடையில்லாமல் முன்னேறும், உன் திருமண வாழ்க்கை செழிக்கும். என் பிள்ளையே, இன்று செய்கிற சிறிய முயற்சி நாளை உன் வாழ்க்கையின் முக்கிய மாற்றத்தை உருவாக்கும். உன் திருமண வாழ்க்கை வளரும், காதல் உறவு தடையில்லாமல் முன்னேறும். பிளேக் மாரியம்மன் அருள் உன்னோடு இருப்பதால் உன் வாழ்க்கை ஒளி நிரம்பியதாகவும், செல்வம், அமைதி, மகிழ்ச்சி நிரம்பியதாகவும் இருக்கும். என் தங்க பிள்ளையே, இவ்வளவு சொல்லிக்கொண்டு நான் உனக்கு உறுதி தர விரும்புகிறேன். நீ பிளேக் மாரியம்மன் அருகே சிவப்பு பூ வைத்து வேண்டுதல் செய்தால் உன் திருமண வாழ்க்கை தடையில்லாமல் வளரும். உன் வாழ்க்கை ஒளியால் நிரம்பியதாக இருக்கும். உன் மனதில் அமைதி, நம்பிக்கை, மகிழ்ச்சி நிரம்பும். தேவியின் அருள் உன்னோடு என்றும் இருப்பதால் உன் வாழ்க்கை செழிப்பு மற்றும் வளம் நிறைந்ததாக அமையும்.